ஒரு சத்தமில்லா உலகம். ஒரு பெண்ணும் அவளோட மௌன தோல்விகளும். அவளுக்கு எதிராக வர்றது மனிதர் இல்ல, வேற ஒரு உலகத்துல இருந்து வந்த உருவங்கள். இது ஒரு சாதாரண சைஃபை இல்ல. இது ஒரு மனசுக்குள்ள பயணமாம். Welcome to No One Will Save You. அவ பேசவே இல்ல. ஆனா உங்கள ஆழமா நினைச்சுக்க வைக்கும் படம் இது. ஒரு நகரம் இல்ல. ஒரு கதையும் இல்ல. ஆனா இதுல ஒரு பொண்ணு இருக்கா. பேரு பிரின். அவளோட வாழ்க்கை சும்மா ஓடுது போல தெரியும். ஆனா அந்த அமைதி ஒரு மர்மமா இருக்கு. இல்ல, இது ஒரு சஸ்பென்ஸ் படம் மட்டும் கிடையாது. இது தனிமை, இது கில்ட், இது ஏலியனோட கதை. இரவு நேரம், சத்தமில்லாத அந்த வீட்ல ஒரு ஒலி. பிரின் மெதுவா எழுந்து வர்றா. ஒன்னும் தெரியாம. ஆனா அடுத்த நிமிஷத்துல ஒரு மர்மமான உருவம் அவள வீட்டுக்குள்ள. வாவ்! இதுல பேசுறடே இல்ல. ஒவ்வொரு செகண்டையும் டென்ஷன் தான். அது அலியனா? உயிரோட இருக்கா? அப்போதான் நமக்கு புரியும். இது சாதாரண படம் இல்ல. பயத்தை தாண்டி தைரியமா நிக்கிறா பிரின். அலியன் மேல ஒரு பொம்மை வீசுறா. ஆனா அது பயப்படவே இல்ல. ஒரு புரோக்கன் பெல் டவர் உருட்டி அவன் மேல தூக்குறா. அப்பதான் நமக்கே புரியுது, இது சர்வைவல் மோடு. கடைசியா ஒரு பெரிய நிமிஷம். ஏலியன் விழுந்துடுச்சு. ஆனா அது போதும் இல்ல. இது முதல் சம்மர் தான். அவன் ஏலியனை தப்பிச்சு டவுனுக்கு ஓடுறா பிரின். ஆனா இங்க மாத்திரமா இருக்கா ஒரு சைலன்ஸ். எல்லாரும் அவள கண்ணோட்டத்துல அசிங்கமா பாக்குறாங்க. போலீஸ் கூட சந்தேகத்தோட கூச்சமா இருக்காங்க. அப்பதான் உண்மை தெரிய வருது. இந்த ஊர்ல யாரும் நம்மள காப்பாத்த மாட்டாங்க. அதுதான் டைட்டிலே சொல்லியிருக்காங்க. No one will save you. ஒரு ஹெல்ப்லெஸ்னோட ரியலைசேஷன் அது ஒரு மனிதனுக்கே பெரிய ஏலியன் மாதிரியா இருக்கு. இப்பதான் ஆரம்பிக்குது ரியல் ஏலியன் இன்வேஷன். பிரின்னோட வீட்டு அம்பளியில வந்து நிக்கிறான் ஒரு பெரிய ஏலியன். அவன் நீளமான கை, பெரிய கண். ஒரு நாள் கூட பீஸ்ஃபுல்லா இருக்க முடியாதா? அந்த ஏலியனோட ஒரே ஒரு வேலை ஹியூமனை கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு பாராசைட் மாதிரியே நம்ம வாயில எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. பிரின்னுக்கு ஹலூசினேஷன் மாதிரி புது உலகம் தோணுது. ஒரு ட்ரீம் மாதிரி சாஃப்டே இருக்குது. ஆனா உண்மையா அது ஒரு ட்ராப். எஸ்கேப் பண்றதுக்கு. நம்ம மனசுல இருக்கும் ஸ்ட்ரென்த் தான் அவளோட வெப்பன். அவளே அவளை கண்டு பயந்து போறாங்க. ஒரு எக்ஸாக்ட் காப்பி. பிரின் மாதிரியே இருக்கிற அந்த ஏலியன் குளோனு. இந்த சீன்ல நம்ம கேள்வி, அவ யாரு? உண்மையா இருக்கிறது யாரு? குளோனோட பாடி லாங்குவேஜ், ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எதுவும் ஒண்ணும் நமக்கு சேஃப் ஃபீல் பண்ண விடல. பிரின் பயம் இல்லாம அந்த ஏலியன் குளோனை எதிர்க்கிறாங்க. அது ஒரு உடல் போராட்டம் இல்ல. அது அவள் ஐடென்டிட்டியோட போராட்டம். ஃபைட் இருக்கு. ஆனா மீனிங் கூட இருக்கு.
அவன் மாதிரி நான் இல்ல. நான் எனக்காக வாழுறேன். இந்த சீன்ல தான் பிரின்னோட ஸ்ட்ரெங்த் தூக்கி காட்டுறாங்க. குளோனை ப்ரூட்டலி டிஸ்ட்ராய் பண்றாங்க. அது கிளைமேக்ஸுக்கு ஒரு ஹெவி பில்டப். இதுதான் அந்த டீப் சீன். பிரின்னை ஏலியன்ஸ் மைண்ட் ப்ரோப் பண்றாங்க. அது டார்ச்சர் இல்ல. அது ஒரு எமோஷனல் பிணைப்பு மாதிரி. அந்த ஏலியன் அவளோட நினைவுகளுக்கு போகிறது. அந்த பசங்க வயசு, அவ பெஸ்ட் ஃப்ரெண்டு மாடோட சந்தோஷமான நாட்கள். ஆனா அதுக்கு பின்னால ஒரு கில்ட் இருக்கு. பிரின்னோட மனசு முழுக்க ஒரே ரிக்ரெட். ஒரு ஆக்சிடென்ட், ஒரு தவறு. அதுக்கு தண்டனை போல தான் அவ தனிமையில இருக்கிறாங்க. அந்த ஏலியன் அந்த உண்மைய பார்த்ததும் அத புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது இது. இந்த சீன் சயின்ஸ் ஃபிக்ஷன்லயும் பியாண்ட் பண்ணி போகுது. உன்னை யாரும் காப்பாத்த மாட்டாங்கன்னு சொன்ன டைட்டில். இப்ப நாம கேக்குறோம், அவளால அவளையே காப்பாத்த முடியுமா? டிராமாவின் ஓடு முன்னேற்றம், குற்றம் ஓடு முடிவு. இதுதான் இந்த மூவியின் உயிர். பிரின்னோட பார்வை. இப்ப ஒண்ணுதான், அவ டவுனுக்கு திரும்புறா. ஆனா இப்ப யாரும் அவள பாக்குறதுலயே ஏலியன் இல்ல. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. பிரீனை ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ட்ரீட் பண்றாங்க. அவ புது வீட்ல சிரிச்சு அவளோட வாழ்க்கைய செலிப்ரேட் பண்ற மாதிரி. ஆனா ஒரு செகண்ட நம்ம கவனிக்கணும். அந்த டவுன் ரியலா இருக்கா? இல்ல பிரின்னோட மனசுல உருவான ஒரு பீஸ்ஃபுல் இல்யூஷனா? அலியன்லயும் கூட நம்ம ஃபீல் பண்றோம்னு நினைச்சிருப்பியா? இது சயின்ஸ் ஃபிக்ஷன் எண்டிங் இல்ல. இது ஒரு எமோஷனல் ஹீலிங் எண்டிங். அவளோட கில்ட், லோன்லினஸ், ஃபியர் எல்லாமே ஒரு பக்கத்துல வைக்கப்பட்டு ஒரு ஆல்டர்னேட் ரியாலிட்டியில நிம்மதியோட வாழ்றா. நோ ஒன் will save யூன்னு சொல்லி கடைசியில அவளால் தான் அவ காப்பாத்த முடிஞ்சது. இது ஏலியன் மூவி இல்ல. இது ஹியூமன் எமோஷன் மூவி. அப்படியே சைலண்டா ஸ்கிரீன் பிளாக் ஆகும்போது நம்ம உள்ள போய் நாமையும் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிறோம்.